இலங்கை குடியுரிமை பெற்றுக்கொள்வது தொடர்பில் புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை குடியுரிமையினை கைவிட்டவர்கள் உள்ளிட்ட இலங்கையினை பூர்வீகமாக கொண்டவர்கள் மற்றும் இலங்கையர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை துணையாளர்கள் ஆகியோர் நிரந்தர வதிவுரிமை பெற்றுக்கொள்வதற்கான புதிய விதிமுறைகள் உள்ளடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினால் இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு நிரந்தர வதிவிட விசா உத்தரவு என இந்த வர்த்தமானி அறிவித்தல் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்கள் குடியுரிமை சட்டத்தின் 19, 20 அல்லது 21ஆம் சரத்தின் பிரகாரம் குடியுரிமை ரத்து செய்யப்பட்டவர்கள் குடியுரிமைக்காக விண்ணப்பம் செய்ய முடியும். மேலும் இலங்கையர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை துணையாளர்கள் திருமணம் செய்து கொண்டு 6 மாதங்களில் விண்ணப்பம் செய்ய முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 5 ஆண்டுகளுக்குள் திருமணம் ரத்தானால் குடியுரிமையும் ரத்தாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி இலங்கையில் பிறந்து இலங்கை குடியுரிமை கொண்டவர்களாயின் அவ்வாறானவர்கள் இலங்கையினை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுவர். அடிப்படை விண்ணப்பதாரிகளிடம் $1000 அறவீடு செய்யப்படும் அதேவேளை வெளிநாட்டு வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளிடம் தலா $400 அறவீடு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி 2383 கீழ் 17ஆம் இலக்க வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இந்த விடயங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.